கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்துக்கு அப்புறமா தலைமறைவாய் இருந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அவர்கள் மற்றும் இணை பொதுச் செயலாளர் CTR Nirmalkumar இவங்க 17 நாட்களுக்கு அப்புறமா விஜய் அவர்களை சென்னையில இருக்கிற கட்சி அலுவலகத்துல செவ்வாய்க்கிழமை சந்திச்சிருக்காங்க. கரூர் கூட்ட நெரிசல் விவகாரத்துல விசாரணையை சிபிஐக்கு மாத்தி உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. சிபிஐ விசாரணையை உச்சநீதிமன்றம் ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையிலான குழு கண்காணிக்கும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிட்டிருக்கு. இதனால இந்த வழக்குல மேற்கொண்டு ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில விசாரணை செய்ய முடியாது. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பா சிறப்பு புலனாய்வு குழுவினர் 8வது நாளா தீவிர விசாரணை செஞ்சிருக்காங்க. இதுல ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையிலான SIT முக்கியமான பல ஆதாரங்களை திரட்டி இருக்கிறதா சொல்லப்படுது. இனி அந்த குழு விசாரணையை நடத்த முடியாது. கரூர் வழக்கு சிபிஐ விசாரணைக்கு கீழே போனது ரொம்ப பெரிய திருப்பமா பார்க்கப்படுது. ADMK பாஜகவோட விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை நடத்திட்டு வர்றதா செய்திகள் வர்ற நிலையில தான் இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கு. இந்த வழக்கு சிபிஐக்கு மாத்தப்பட்ட நிலையில கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்துக்கு அப்புறமா தலைமறைவா இருந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அவர்கள் மற்றும் இணை பொதுச் செயலாளர் CTR Nirmalkumar இவங்க நேத்து கட்சி அலுவலகத்துக்கு வந்திருக்காங்க. இந்த சந்திப்புக்கு அப்புறமா செய்தியாளர்கள் கிட்ட பேசின நிர்மல்குமார், இந்த துயர சம்பவத்தை அரசியல் மயமாக்குற எண்ணம் தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கு இல்ல அப்படின்னு, பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை சந்திப்பதுதான் விஜய் அவர்களுடைய முக்கிய நோக்கம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. விஜய் அவர்களுடைய கரூர் பயணம் பத்தி இந்த கூட்டத்துல ஆலோசனை செய்யப்பட்டுச்சு. உயிரிழந்தவங்களுடைய குடும்பத்தினருடனான சந்திப்புக்காக ஒரு தனியார் மண்டபமும் தேர்வு செய்யப்பட்டிருக்கு. இந்த சந்திப்பு நடைபெறும் தேதி, இடம் மற்றும் எதிர்பார்க்கப்படும் கூட்டத்தின் அளவு பத்தின விவரங்களை கட்சி சார்பில் கரூர் காவல் கண்காணிப்பாளர் கிட்ட தெரிவிக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த சந்திப்பு பொதுமக்களுக்கு எந்தவித இடையூறையும் ஏற்படுத்தாத வகையிலையும் பங்கேற்கிறவங்களுக்கு சிரமம் விளைவிக்காத வகையிலையும் நடைபெறுவதை உறுதி செய்யறதுதான் திட்டம் அப்படின்னு நிர்மல்குமார் தெரிவிச்சிருக்காரு. சாட்சிகளை அச்சுறுத்தி வாக்குமூலங்களை திரிக்க முயற்சிகள் செஞ்சதாவும் சிபிஐ விசாரணையின் அப்போ உண்மை வெளிவரும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. உயிரிழந்த ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ரூபாய் 20 லட்சம், காயமடைஞ்சவங்களுக்கு ரூபாய் 2 லட்சம் அப்படின்னு நிவாரணம் வழங்குவதா கட்சி ஏற்கனவே அறிவிச்சிச்சு. இந்த நிவாரண தொகை முறையா விநியோகப்படுவதை உறுதி செய்ய ஆதார் இணைப்போட கூடிய சரிபார்ப்ப ஆனந்த் அவர்கள் தனிப்பட்ட முறையில மேற்பார்வையிட்டு வராரு. இதுக்கிடையில தமிழக வெற்றி கழகம் உறுப்பினரும் ஒரு தனியார் கல்வி குழுமத்தின் தலைவருமான என் மேரி வில்சன் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் 5000 வாழ்நாள் நிதி உதவி, குழந்தைகளின் பள்ளி படிப்பிலிருந்து உயர்கல்வி வரை முழு கல்வி உதவி, மருத்துவ காப்பீடு இதெல்லாம் வழங்குறதுக்கு தொடங்கியிருக்காங்க. கரூர் சம்பவம் தொடர்பா ஆலோசனை செய்த முதல்வர் ஸ்டாலின் அவர்கள், நாம் எதையுமே தடுக்க கூடாது. விஜய் அவர்கள் முறையா அனுமதி கேட்டா, போலீஸ் கிட்ட கடிதம் கொடுத்தா கண்டிப்பா முறையா அனுமதி கேட்டா அனுமதி கொடுங்க, நாம எதையுமே தடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவங்க கேட்கிற கோரிக்கைகளை பாருங்க, பொதுவா விதிக்கப்படுற அதே கட்டுப்பாடுகளை மட்டும் விதிங்க, கூடுதல் பாதுகாப்பு கேட்டா தீபாவளி பாதுகாப்புக்கு இடையில அதுக்கான ஏற்பாடுகளை செய்யுங்க அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அறிவுறுத்தி இருக்கிறதா சொல்லப்படுது.